ஓம் கம் கணபதயே நமஹ. உலகெங்கும் வாழும் சன் அஸ்ட்ரோ நேயர்களே, இன்னைக்கு நம்ம அற்புதமான ஒரு தலைப்பு பார்க்க போறோம். எல்லாருக்கும் சனி பகவானை பற்றின ஒரு பயம் இருந்துன்னு இருக்கு. நவக்கிரகங்கள், அதுல ஒரு கிரகம் Sani Bagawan, அப்படித்தான் நம்முடைய பார்வை இருக்கணும். ஆனால் நம்மில் பலருக்குமே ஒரு ஏழரை சனி வருது, இல்லைன்னா சனி திசை வருது அப்படிங்கிற பயங்கள் வருது. அந்த சனி பகவானுடைய இதுலையும் Mangu Sani, Pongu Sani, லாப சனி, இதை பற்றிலாம் பேசுகிறோம் பாருங்களேன். அப்படி வந்து நமக்கு இந்த சனியை பற்றின பல்வேறு தகவல்கள் நமக்கு தேவைப்படுது. சனியை பற்றி புரிந்து கொண்டால் நம்ம ஏழரை சனியை பற்றி பயப்படணுமா, சனி தசையை பற்றி பயப்படணுமா அப்படிங்கிறத ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு கொடுக்கறதா என்னுடைய நோக்கம். அதாவது காலங்காலமா நம்ம முன்னோர்கள் என்ன பண்றாங்க, நல்ல நேரம் பார்க்குறாங்க, திதிகள் பார்க்குறாங்க, சகுனங்கள் பார்க்குறாங்க. அப்படி பல காலமா நம்ம பல விஷயத்தை கடைபிடிச்சுக்கிட்டு வரோம். நம்மளுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால நவக்கிரகங்கள் இருக்கு. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால நம்மளுடைய நல்ல நேரத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்துக்கணும். ஜாதகத்துல எந்த கிரகம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கோ அதை நம்ம ஜோதிடத்தை கேட்டுக்கிறோம். எந்த கிரகம் சிறப்பா இருக்கு, எந்த கிரகம் உச்சமாக இருக்கு, எந்த கிரகம் அதிக பகையில் போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த கிரகத்துடைய திசை வருகிற போதோ, புத்தி வருகிற போதோ, அந்தரம் வருகிற போதோ நம்ம ஒரு செயலை செய்தால் அந்த காரியம் வெற்றி அடையும். உதாரணமாக ஒரு கிரகம் வந்து அதிக பாகையில் போகக்கூடிய கிரகம் நம்ம ஜாதகத்துல இருக்கு வச்சுக்கோங்களேன். அதை மட்டும் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதனுடைய ஓரை ஒவ்வொரு நாளும் வரும் பாருங்களேன். உதாரணமாக புதன் கிரகம் நம்முடைய ஜாதகத்துல அதிக பாகையில போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த புதன் கிரகத்துடைய ஓரை என்ன? புதன் ஓரை உங்களுக்கு தெரியும். அந்த புதன் ஓரையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் செயலுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா நூறு சதவீத வெற்றிகள் கொடுக்கும். இதை செய்து பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து சரியா பாடம் படிக்க மாட்டேங்கிறாங்க, படிப்பில் அவர்களுக்கு ஒரு குறைபாடு இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, இந்த அதிக பாகை இருக்கக்கூடிய கிரகம் நம்ம ஜாதகத்துல எதுவோ அதனுடைய காலத்துல படிக்க சொல்லணும். இந்த பிள்ளைகளை அந்த ஓரை நேரங்கள்ல நீங்க படிக்க சொன்னீங்கன்னா பெரிய வெற்றிகள் வருது. இது ரொம்ப சூட்சுமமான விஷயம் தான். ஆனால் அற்புதமான பலன்களை நம்முடைய முன்னோர்கள் கண்டிருக்கிறார்கள். இதில் நம்முடைய சன் அஸ்ட்ரோ நேயர்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல ஒவ்வொரு திசைக்கும் ஒரு பலன் உண்டு. இப்போ சனி திசையினோட நம்ம பயந்துக்கிறோம், சனி திசையில வந்து வாழ்க்கையை பாதிச்சிரும் அப்படின்னு சொல்றோம். அது வந்து இந்த Mangu Sani, Pongu Sani, லாபச்சனியை பற்றி பேசுகிறோம். அது என்ன Mangu Sani, Pongu Sani?
ஒருத்தருடைய வாழ்க்கையில முப்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்திற்கு பேரு Mangu Sani அப்படின்னு பேரு. இந்த காலகட்டத்துல தான் நம்முடைய பள்ளிக்கூட படிப்புகள் இருக்கு. Sani Bagawan நம்முடைய ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் நமக்கு படிப்புல பிரச்சனை வருகிறது. இந்த Mangu Sani காலம் தான் நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய காலம், கல்லூரியில படிக்கக்கூடிய காலம், நமக்கு திருமணம் நடைபெறக்கூடிய பருவம் இருக்கக்கூடிய காலம் எல்லாமே இந்த Mangu Sani காலம் தான். நம்முடைய நண்பர்கள் அமையக்கூடிய காலம். இந்த பாதிப்பு இருக்கிறது நம்ம ஜாதகத்துல வந்து Mangu Sani காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முப்பது வயசு வரைக்கும் உள்ள காலத்துல நம்ம ஜாதகத்தில் Sani Bagawan பாதிக்கப்பட்டிருந்தா தான் நான் சொல்றது. அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வயசுல படிப்பில் நமக்கு பிரச்சனைகள் வருகிறது, நட்புல பிரச்சனை வருது. சில பேரை பாருங்க, எங்க பையன் வந்துங்க ஸ்கூல் டேஸ் எல்லாம் சரியா படிச்சதே இல்லை, ஆனால் இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வீழ்ந்தவனும் இல்லைங்கிறார். அந்த எதனால அந்த வார்த்தை வருதுன்னா சனி பகவானுடைய காலத்தை வச்சுக்கிட்டு தான் வருது. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை Sani Bagawan நம்முடைய ராசியில நம்ம பிறக்கும் போது எங்க Sani Bagawan இருக்காரோ அந்த இடத்துக்கு வந்து சேருவார். நம்ம ஒரு மேஷ ராசியில் பிறந்திருந்து Sani Bagawan வந்து நம்முடைய மேஷ ராசியில் இருந்தார் வச்சுக்கோங்களேன், நம்முடைய முப்பது வயது கடக்கிற போது மீண்டும் Sani Bagawan அந்த இடத்துக்கு வந்து சேருவார். நம்முடைய அறுபது வயதில மீண்டும் அந்த இடத்திற்கு வருவார். இப்படி முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜாதகத்திலே எந்த இடத்திலே Sani Bagawan இருந்தாரோ அந்த இடத்திற்கு மீண்டும் நம்முடைய ராசிப்படி அவர் எந்த இடத்திலே இருந்தாரோ அந்த இடத்திற்கு அவர் மீண்டும் வரக்கூடிய காலம். ஒருத்தருக்கு பிறக்கும் போது ஏழரை சனின்னா முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும். ஆக இந்த பள்ளிக்கூட காலங்கள்ல சிலருக்கு நட்பு சரி இருக்காது. அதுக்கு காரணம் Mangu Sani நடக்குது அப்படின்னு அர்த்தம். சில பேர் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணாம போறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா என்னுடைய மாணவர்கள் பலரை பார்ப்பேன், பள்ளி கல்லூரி நாட்கள் கூட சொல்லுவாங்க, சார் என்னால எவ்வளவோ படிக்கிறேன் சார், என்னால ஸ்கோர் பண்ணவே முடியல, இங்கிலீஷ்ல பேசணும்னு நினைக்கிறேன் சார், முடியல சார் அப்படின்னு சொன்ன பையங்க இப்ப நான் அசந்து போறேன் உங்களை பார்த்து. பல நிறுவனங்கள்ல ஒர்க் பண்றாங்க, நல்ல ஃப்ளூயன்ட் இங்கிலீஷ்ல பேசுறாங்க, நல்ல ஃப்ளூயன்சி இருக்கு அவங்களுக்கு. அந்த மொழி இப்போ தடையா அவங்களுக்கு இல்லை. ஆபீஸ்ல அடுத்தடுத்த ப்ரமோஷன்ல அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ Sani Bagawan Mangu Sani காலத்தில் சிலரை பாதிக்கிறார். அதுதான் நம்ம கவனிச்சுக்கிறோம். அதுவே சிலருக்கு வந்து இளமையில தாய் தந்தையருக்கு நிறைய பாதிப்பு கொடுக்கும், பிள்ளைகளுக்கு பாதிப்பு கொடுக்காது. அப்படிப்பட்ட அமைப்புகள் உண்டு. இது வந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். முப்பது வயதிற்கு அப்புறம்தான் Sani Bagawan நமக்கு வரார் பாருங்க. அப்போ ஒரு ஏழரை சனி வருமே, அதெல்லாம் நம்ம வந்து Pongu Sani அப்படின்னு சொல்றோம். முப்பது வயதிலிருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த காலகட்டத்துல தான் பொங்கு சனியுடைய ஆதிக்கம் இருக்கும். முப்பது வயசு வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில தாய் தகப்பனுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கு. முப்பது வயதிற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெரும்பாலான விஷயங்களை நாம தான் நிர்ணயிக்கிறோம். நமக்கென்று ஒரு குடும்பம் அமைந்து நமக்கு என்று பிள்ளைகள் பிறந்து விடுகிறார்கள் இல்லையா? அப்ப அவங்க வாழ்க்கையை நம்ம கவனிக்கிறோம், நம்ம குடும்பத்தை நம்ம கவனிக்க வேண்டி இருக்கு. முப்பதுல இருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு நல்ல வேலையில இருக்கணும், நல்ல சம்பாத்தியத்தை வீட்டுக்கு கொண்டு வரணும். முப்பதுல இருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய காலகட்டத்திலே, பொங்கு சனி காலகட்டத்திலே சனியினாலே உங்களுக்கு அந்த ஏழரை சனி வருகிற போது நீங்க பலர் ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம், சார் எனக்கு வேலையில பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பொங்கு சனி நடக்குதுன்னு அர்த்தம். பொங்கு சனி ஏழரை சனி இருக்கு பாருங்க. முதல்ல மங்கு சனியில ஒரு ஏழரை சனி வந்துச்சு. இப்ப பொங்கு சனியில வரக்கூடிய முப்பது வயதுல இருந்து அறுபது வயது வரை வரக்கூடிய அந்த ஏழரை சனியில தான் நமக்கு வேலையில பாதிப்பு இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் என் குடும்பத்துக்கு பத்தலை சார், எனக்கு என் பிள்ளைகள் வந்து நல்ல குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கேன் சார், என் பிள்ளைகள் நான் சொல்றபடி கேட்க மாட்டேங்கிறாங்க சார், இப்படி பல்வேறு விதமான கவலைகள். ஆபீஸுக்கு ஏன் போறேன்னு இருக்கு, அங்க மேலதிகாரிக்கு எனக்கு ஒத்தே வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பல பேர் அந்த ஏழரை சனி காலத்துல, பொங்கு சனி காலத்துல. இது முப்பதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் சொல்லிட்டோம். இதுல ரகசியம் என்ன? இந்த அறுபது வயது முடிந்த பிறகு வாழ்க்கையுடைய எல்லா அனுபவமும் நமக்கு வந்துருது. அறுபது வயது வரைக்கும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அனுபவங்கள் இருக்கு பாருங்க, அதுதான் அறுபது வயசுக்கு பிறகு நம்மளை வாழ வைக்குது. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு தமிழ் எண்ணுக்கும் கூட ஒரு பலன் உண்டு. அது ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் விவரித்து சொல்றேன். இந்த நிகழ்ச்சியில் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். பத்து வயதுங்கிறோம், இருபது வயதுங்கிறோம், முப்பது வயதுங்கிறோம், அறுபது வயதுன்னு பேசுறோம். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பத்துனா பற்றுன்னு அர்த்தம் தமிழ்ல. வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவதுதான் பற்று. அப்படி இருபது அப்படின்னு சொன்னா இரு பற்று, இரண்டு பேராக சேரக்கூடிய அந்த பற்று அங்க ஆரம்பிக்கிறது. முப்பற்றுன்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இருவர் அல்ல மூவராக ஆகிவிட்டீர்கள், உங்கள் சந்ததி ஆரம்பிச்சிருச்சு, அவர்களையும் நீங்கள் பற்றுங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படியே வந்து அறுபதுன்னு வரும்போது நீங்க பாருங்க, அறுபதுக்கு தமிழ்ல என்ன பேரு? அறுபது, அறு பத்து, அறு பற்று அப்படின்னு அர்த்தம். பத்து வயசுல நீங்க பற்றிட்டீங்க வாழ்க்கைய. இப்ப அறுபத்து அப்படின்னா, அறுபற்றுன்னா என்ன அர்த்தம்? பற்றுகளை அறுத்து விடு அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்துல எதுக்காக நீ ஆசைப்பட்டியோ அந்த ஆசைகளை விட்டு விடு. இனிமேல் இந்த உலக ஆசைகள்கிட்ட நீ இருக்கக்கூடாது, ஞானத்தை நோக்கி நீ செல்ல வேண்டும். அதுக்காகத்தான் அறுபதுக்கு அறுபது கொண்டாடுறாங்க, மிக முக்கியமாக கொண்டாடுகிறார்கள். முப்பதிலிருந்து அறுபது வயது வரை மனிதர்கள் பல கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. அது குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க, வேலை பார்க்குற இடத்துல கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுவும் ஏழரை சனி அந்த நேரத்திலே பொங்கு சனியாக வரக்கூடிய காலத்துல பல கஷ்டங்களை வாழ்க்கையில கொடுத்திருப்பார். அப்படி கொடுத்த அந்த காலகட்டம் இருக்கு பாருங்க, நிறைய பேருக்கு வளர்ச்சியமும் அப்ப கொடுத்திருப்பார், நல்ல வேலை வாய்ப்பையும் கொடுத்திருப்பாரு, சோதனைகளையும் கொடுத்திருப்பார். என்ன சார் ஒருத்தருக்கு வளர்ச்சிங்கிறீங்க, ஒருத்தருக்கு சோதனைங்கிறீங்க அப்படின்னா, இது அவரவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்துத்தான் Sani Bagawan எப்படி பலன் தருவார் அப்படின்னு இருக்கு. இவர் Mangu Sani காலத்தில் எப்படி பலன் தருவார், Pongu Sani காலத்தில் எப்படி பலன் தருவார், லாப சனி காலத்துல எப்படி பலன் தருவார்ங்கிறதுக்கு அடிப்படை என்ன? எல்லோரையும் Sani Bagawan பாதிக்கிறார்னா கிடையாது. சனி ஈஸ்வரன் எல்லோரையும் பாதிக்கிறது இல்லை. யார் பாவம் செய்தார்களோ அவர்களை பாதிக்கிறார். அப்படி நம் பாவம் செய்தவர்களை பாதிக்கிறார் நாங்க எப்படி சார் தெரிஞ்சுக்கிட்டது? எங்களுடைய வாழ்க்கையில வந்து Sani Bagawan பாதிப்பு தருவாரா இல்லையா, இது எப்படி தெரிஞ்சுக்கிட்டது? அதுக்கு எளிமையான வழிமுறை இருக்கு. ஒருவருக்கு வந்து லக்னாதிபதியினுடைய திசை நடக்கும் போதோ, பூர்வ புண்ணியாதிபதியுடைய திசை நடக்கிற போதோ, பாக்கியாதிபதியுடைய திசை நடக்கிற போதோ, இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கணும். லக்னாதிபதி திசை, பூர்வ புண்ணியாதிபதி திசை, பாக்கியாதிபதி திசை, இந்த மூன்று திசைகள் நடக்கிற போதும் ஏழரை சனி என்பது துன்பம் செய்யாது. மிக முக்கியமான விஷயம். ஏழரை சனி துன்பம் தரக்கூடிய காலம் என்ன, துன்பம் தராத காலம் என்ன, நீங்க தெரிஞ்சுக்கணும்ல சார். ஏழரை சனி காலத்துலதான் வீடு கட்டுவாங்க சார் பல பேர். ஏழரை சனி காலத்துல கோடீஸ்வரன் ஆனவர்கள் பல பேர். என் குடும்பத்துல கல்யாணம் பண்ணினேன் சார், நல்ல கல்யாணம் நடந்துச்சு, என் பிள்ளைகள் நல்லா இருக்காங்கன்னு சொல்றவங்க பல பேர். இதெல்லாம் ஏழரை சனி தருகிறார். அப்ப சனி கொடுப்பார். சனி கொடுப்பதை எவர் தடுக்க முடியும்? சனி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா வேற யாராலையும் கொடுக்க முடியாது. ஆனால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அந்த Sani Bagawan அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். உங்க ஜாதகத்துல அந்த பூர்வ புண்ணிய பலம் இருந்து விட்டால், பாக்கியாதிபதியுடைய பலம் இருந்து விட்டால், லக்னாதிபதியுடைய பலம் இருந்து விட்டால் உங்களுக்கு ஏழரை சனி எந்த துன்பமும் செய்யாது, மாறாக அள்ளி வழங்கும். ஆகவே ரொம்ப நாளா நம்ம மனசுல இருக்கிற எண்ணம், சனி திசை நான் பயப்படுறோம், ஏழரை சனி நான் பயப்படுறோம், அந்த பயம் தேவையில்லை. நாம் வந்து நம்முடைய பூர்வ புண்ணியம் சூப்பரா இருந்துச்சுன்னா, போன ஜென்மத்துல நிறைய நன்மைகள் செய்திருக்கோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா, ஏழரை சனி எந்த கெடுதலும் பண்ணாது, மாறாக நிறைய நன்மைகள் செய்யும், வாழ்க்கையில உயர்த்தி விட்டுரும். அப்ப சனியை பத்தி பயப்படலாமா நம்ம? நிறைய நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான கிரகம். நீங்க இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கிறேன், சனி திசை மட்டும்தான் மனிதரை பாதிக்கிறதா? மற்ற திசைகள்லாம் பாதிக்காதா? குரு என்று சொல்லக்கூடிய சுபக்கிரகம், நவக்கிரகங்களில் சுபக்கிரகம் என்று நாம் குரு பகவானை சொல்கிறோம், அற்புதமான கிரகம்.
அந்த குரு பகவான் கூட பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல குருவுடைய திசைகளில், குருவா புத்திகளில் அஷ்டமாதிபதியா குரு பகவான் வந்துடுறார். அஷ்டமத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. எப்படி வேணா எடுத்துக்கோங்க. அந்த குரு பகவானுடைய காலங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? ஹெல்த் ரீதியா பாதிப்பு, வயிறு ரீதியா பாதிப்பு, லிவர் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, பினான்சியல் பாதிப்பு, அவமானங்கள் சந்திக்கிறவங்க எவ்வளவு பேர்? அதே மாதிரி நீங்க புதன் திசை, புதன் திசையில் நிறைய சொத்து சேர்க்கிறீங்கன்னா கடனும் இருக்கும். புதன் திசையில புதன் திசையில் வாங்கிய சொத்துக்கள் அடுத்த திசையில நீடிக்காது. அந்த சொத்துக்கள் எல்லாம் வாழ்க்கையுடைய அடுத்த பகுதிகளை கையை விட்டு போயிடும். ஏன் ராகு திசை இருக்கு? இந்த ராகு திசையை பாருங்க. ராகு திசையில அள்ளி அள்ளி ஒருத்தருக்கு செல்வம் கொடுக்குதுன்னு வச்சுக்கிடுங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ராகு பணத்தை அள்ளியும் கொடுப்பார். ராகு திசையில் வந்த பணம் உங்களுக்கு நிக்காது, கையை விட்டு போயிடும். ராகு புத்தியில் வந்த பணம் கையில நிக்காது. அப்ப எல்லா திசைகளும் இப்படி சொல்லிக்கிட்டே போலாமே. நம்ம சனி திசையை மட்டும் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறோம்? அப்படி பயம் கொள்ள தேவையில்லை. Sani Bagawan அள்ளி கொடுக்கக்கூடியவர். அறுபது வயதிற்கு மேலே வரக்கூடிய Sani Bagawan காலத்துல வாழ்க்கையில நமக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் வந்துருது. வாழ்க்கையை நம்ம பார்த்து நடத்திக்கிட்டோம்னா நமக்கு நன்மையை தரும். ஆக ஏழரை சனியாக இருந்தாலும் எனது அருமை நேயர்களை நீங்க பயப்பட வேண்டாம். Mangu Sani, Pongu Sani, லாபச்சனியை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்முடைய ஜாதகத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருந்தாலே போதுங்க, Sani Bagawan நமக்கு எல்லா நன்மைகளையும் தருவார். வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றத்தை தருவார். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திவகி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.